அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் இஸ்லாமிய போராளிகளுக்கும் இடையிலான யுத்தம் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் லெபனான் முனையில் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை ஹிஸ்புல்லா மீண்டும் நடத்தியிருக்கின்றார்கள். ஏற்கனவே காசா, லெபனான், சிரியா முனைகள் பதற்றம் நிறைந்த முனைகளாக காணப்படும் சூழ்நிலையில் ஜோர்டான் எல்லையில் நடத்தப்பட்ட தாக்குதல் இஸ்ரேலுக்கு புதிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஜோர்டானியர் ஒருவரே இந்த தாக்குதலை, ஜோர்டானை சேர்ந்த ட்ரக் டிரைவர் ஒருவரே இந்த தாக்குதலை நடத்தப்பட்டதாக சொல்லப்பட்ட சூழ்நிலையில் ஜோர்டானில் இந்த தாக்குதலின் பின்னர் நடைபெற்ற நிகழ்வுகள் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. மீண்டும் துல்கரேம் பகுதியில் கடுமையான மோதல் இஸ்ரேலிய படைகளுக்கும் பாலஸ்தீன போராளிகளுக்கும் இடையில் கடுமையாக நடைபெற்றிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். நேற்று நாங்கள் குறிப்பிட்டோம், மேற்கு கரை ஜோர்டான் சந்திக்கக்கூடிய ஆலன்பி பாலம், அதாவது இஸ்ரேல் மேற்கு கரை ஜோர்டான் சந்திக்கக்கூடிய ஒரு பாலம், மேற்கு கரைக்கு குறிப்பாக இஸ்ரேலை தவிர ஜோர்டானிலிருந்து வரக்கூடிய ஒரே பாதையாக இருக்கக்கூடிய இந்த ஆலன்பி பாலத்தில் இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகளை நோக்கி ஒரு சரமாரியான துப்பாக்கிச் சூடு, ஒரே நபர் பல தடவைகள் துப்பாக்கிச் சூட்டை சரமாரியாக நடத்தியிருந்தார். இதில் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அதிகாரிகள் மூன்று பேர் கொல்லப்பட்டார்கள். ஆரம்பத்தில் இவர்கள் இஸ்ரேலினுடைய குடிமக்கள் என்று இஸ்ரேல் சொன்னாலும் கூட பின்னர் அந்த பகுதி இஸ்ரேலிய குடிமக்கள் வசிக்கக்கூடிய பகுதி கிடையாது. ஜோர்டான் மேற்கு கரை எல்லையில் கண்காணிப்பு சென்ட்ரி பாயிண்ட் காவலரண்கள் அமைக்கப்பட்டு அங்கு இஸ்ரேல் இராணுவத்தினர், இஸ்ரேலிய போலீசார் மற்றும் சிறப்பு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் நிறுத்தப்பட்டிருக்கும் பகுதியை நோக்கித்தான் அவர் துப்பாக்கிச் சூட்டை நடத்தியிருக்கின்றார். இதில் இறந்தவர்கள் மூன்று பேரும் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அதிகாரிகள் என்ற செய்திகள் வெளியான சூழ்நிலையில் இஸ்ரேல் இதனை அடுத்து நெதன்யாகு தலைமையில் ஒரு அவசரமான பாதுகாப்பு அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. இதில் அடுத்த வரவு செலவு திட்டத்தில் ஜோர்டான் மேற்கு கரை சார்ந்த இராணுவ நடவடிக்கைகளுக்கு அதிகளவான நிதியை ஒதுக்குவது, ஜோர்டான் மேற்கு கரை எல்லையில் இராணுவத்தினரை அதிகப்படுத்துவது, பாதுகாப்பை பலப்படுத்துவது போன்ற பல்வேறுபட்ட விடயங்கள் குறித்து நெதன்யாகுவும் கூட்டாளிகளும் பேசியிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஒவ்வொரு முனையிலும் தாக்குதல் நடைபெறும் பொழுது அந்த முனைகளில் தாக்குதல் நடைபெறுவதற்குரிய உள்ளார்ந்த காரணம் என்ன, அதன் அடிப்படை காரணம் என்பதை புரிய முடியாத ஸ்டேலினுடைய ஆக்கிரமிப்பு படைகளும் ஸ்டேலின் உடைய சுயநலவாத அரசியலும் அதற்கு எதிர்மாறாக தாக்குதலை நடத்தினால் தாங்களும் அந்த பகுதியில் தாக்குதலை நடத்துவது, இராணுவத்தை குவிப்பது, ஆயுதங்களை மட்டும் நம்பி தாங்கள் வெற்றியை பெற்றுவிட முடியும் என்று நினைப்பது மிகப்பெரிய முட்டாள்தனம் என்பதை இவர்கள் லெபனான் விடயத்திலும் கவுதிகளின் விடயத்திலும் அறிந்திருப்பார்கள். இருந்த போதும் இவ்வளவு அனுபவங்களை பார்த்த பின்னும் ஜோர்டானிலிருந்து தாக்குதல் நடைபெற்றாலும், லெபனானிலிருந்து தாக்குதல் நடைபெற்றாலும், சிரியாவிலிருந்து தாக்குதல் நடைபெற்றாலும், ஏமனிலிருந்து தாக்குதல் நடைபெற்றாலும், ஈராக்கிலிருந்து தாக்குதல் நடைபெற்றாலும், இறுதியில் ஈரானிலிருந்து இஸ்ரேலுக்குள் தாக்குதல் நடைபெற்றாலும் கூட இவற்றை தடுக்க வேண்டுமாக இருந்தால் இஸ்ரேலுக்கு இருக்கும் வழி ஒரே ஒரு வழிதான். அதைத்தான் இந்த ஒரு வருட கால யுத்தம் காட்டியிருக்கின்றது. பாலஸ்தீனம் மீதான தாக்குதலை நிறுத்தினால், காசா மீதான தாக்குதலை நிறுத்தினால், பாலஸ்தீனர்கள் மீதான இன அழிப்பை நிறுத்தினால் இஸ்ரேல் மீது நடத்தப்படும் அத்தனை முனைகளில் தாக்குதலும் நிறுத்தப்படும் என அந்த இயக்கங்களை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லா குறிப்பிட்டிருக்கின்றார்கள், கவுதிகள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள், ஈராக் எதிர்ப்பு இயக்கம் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஏன் இதர ஈரானிய ஆதரவு இயக்கங்கள் கூட பாலஸ்தீன மக்கள் மீதான இனப்படுகொலையை நிறுத்துங்கள், எங்கள் துப்பாக்கிகள் மௌனித்துவிடும் என்பதுதான் அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. இதை உணர மறுக்கக்கூடிய இஸ்ரேலிய அரசு அல்லது இதை உணர்ந்தும் உணராமல் இருப்பதைப் போல காட்டிக்கொள்ளும் இஸ்ரேலிய அரசு ஒவ்வொரு முனைகளில் தாக்குதல் நடத்தும் போதும் அதற்கு எதிராக இராணுவத்தை குவிப்பதும் பாதுகாப்பை பலப்படுத்துவதும் ஒருபோதும் இஸ்ரேலியர்களையும் யூதர்களையும் பாதுகாத்து விட முடியாது என்பதை திட்ட தெளிவாக நாங்கள் இந்த போர்க்களத்தில் ஒரு வருட காலமாக பார்வையிட்டிருக்கின்றோம். தற்போது புதிதாக ஜோர்டான் முனையிலிருந்தும் தாக்குதல்கள் ஆரம்பித்திருப்பது இது முதல் தடவை. இன்னும் பல விடயங்களை இஸ்ரேல் சிக்கல்களை எதிர்கொள்ள நேரிடும் என மத்திய கிழக்கு பிராந்தியத்திற்கான அல் ஜசீரா அரபிக் தொலைக்காட்சியினுடைய செய்தி ஆசிரியர் தெளிவாக குறிப்பிடுகின்றார். ஏற்கனவே ஜோர்டானுக்குள் ஈரானின் ஆதரவு பெற்ற இயக்கங்கள் அங்கு வந்திருக்கின்றன. ஈரான் ஆதரவாளர்கள் அங்கு புதிய ஆதரவை பெற்றிருக்கின்றார்கள். இது ஒரு மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளாகும் என கடந்த மாதத்திலேயே புலனாய்வாளர்கள் தெரிவித்த நிலையில்தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த தாக்குதலை ஜோர்டானியை சேர்ந்த ஒரு ட்ரக் டிரைவர் செய்திருக்கின்றார் என்ற செய்திகள் வெளியான பின்னணியில் ஜோர்டான் மக்கள் ஒரு அதிரடியான விடயத்தை செய்திருக்கின்றார்கள். ஏற்கனவே ஜோர்டான் எல்லையில் தாக்குதல் நடத்திவிட்டார்கள். இதனால் தமக்கும் இஸ்ரேலுக்கும் பிரச்சனை ஏற்பட்டுவிடும் என ஜோர்டான் அரசு பதறி போயிருக்கின்றது. ஜோர்டானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இந்த தாக்குதலுக்கு பெரும் கண்டனங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் ஒருபுறம் ஜோர்டான் எல்லையில் இருக்கக்கூடிய கடவைகளை மூடியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலும் எதிர்பார்க்காத, ஜோர்டானும் எதிர்பார்க்காத ஒரு விடயத்தை ஜோர்டான் மக்கள் செய்திருக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கானவர்கள் ஜோர்டானுடைய தலைநகர் அம்மானில் கூடி பட்டாசுகளை வெடித்து தங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவித்து அந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய தாக்குதலில் கொல்லப்பட்டு விட்டார். அவருடைய புகைப்படங்களை தாங்கி மிகப்பெரிய அளவிலான ஒரு கொண்டாட்டங்களை செய்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய பாதுகாப்பு தரப்பினரை சுட்டுக் கொன்ற அந்த தியாகிக்கு வாழ்த்துக்கள் என பட்டாசுகள், வெடிச்சத்தங்கள், அங்கிருக்கக்கூடிய இளைஞர்கள், ஜோதிகள், மக்கள் கூடி மிகப்பெரிய ஆரவாரத்தை செய்திருக்கின்றார்கள். இஸ்ரேலுக்கு எதிராக, சியோனிசத்தின் படுகொலைக்கு எதிராக மக்கள் எவ்வளவு கொந்தளித்து போயிருக்கின்றார்கள் என்பதைத்தான் இந்த விடயங்கள் காட்டியிருக்கின்றது. ஜோர்டானின் ஆட்சியாளர்கள் தங்களுடைய சுயநலனுக்காக இஸ்ரேலுடனும் அமெரிக்காவுடனும் உறவு வைத்துக் கொண்டாலும் கூட அங்கிருக்கக்கூடிய மக்கள் பாலஸ்தீனத்திற்கு எவ்வளவு ஆதரவாக இருக்கின்றார்கள் என்பதை இந்த துப்பாக்கிச் சூட்டில் இஸ்ரேலியர்கள் உயிரிழந்த பின் மிகப்பெரிய கொண்டாட்டம், ஒரே பட்டாசு சத்தங்கள், வான வேடிக்கைகள் என்று ஜோர்டான் மக்கள் ஒரு சம்பவத்தை செய்து ஜோர்டானுக்கும் இஸ்ரேல் அரசுக்கும் ஒரு செய்தியை சொல்லியிருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். மிகப்பெரிய கொண்டாட்டம் இடம்பெற்றிருக்கின்றது.
இதையடுத்து மேற்கு கரையின் துல்கரேம் பலடா அகதிகள் முகாம் பகுதியில் பாலஸ்தீன போராளிகள் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு இடையில் ஒரு மிக கடுமையான மோதல் பதிவாக இருக்கின்றது. நாங்கள் ஏற்கனவே சொன்னோம், காசாவில் நடைபெற்ற மோதல் தற்போது மேற்கு கரைக்குள்ளும் மாறி இருக்கின்றது. ஏற்கனவே ஜெனின் அகதி முகாம் பகுதியில் மிகப்பெரிய மோதல்கள் நடைபெற்று பன்னிரண்டு நாட்களின் பின்னர் இஸ்ரேலிய படைகள் அங்கு பின்வாங்கி இருக்கின்றார்கள். தற்போது துல்கரேம் பகுதியில் பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத் அல்கசாம் படைப்பிரிவு முஜாஹிதீன்கள் அங்கு ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இதில் இஸ்ரேலினுடைய கவச வாகனம் ஒன்று வெடித்து சிதறக்கூடிய காட்சிகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அந்த காட்சி பதிவை நீங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலில் நண்பர்களுக்கு உள்ள லிங்கினூடாக பார்க்க முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். பாலஸ்தீன போராளிகள் இஸ்ரேலிய போர் வாகனங்களை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலில் ஒரு இஸ்ரேலிய வாகனம் வெடித்து சிதறியதாக அங்கு இருக்கக்கூடிய செய்திகள் தெரிவிக்கின்றன. அதேபோல் ஒரு இராணுவ புல்டோசரும் ராக்கெட் தாக்குதலுக்கு இலக்காகி பாரிய சேதமடைந்திருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. துல்கரேமில் இவ்வாறான தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது ஹிஸ்புல்லா மீண்டும் தன்னுடைய நடவடிக்கையை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். நேற்றைய தினம் பன்னிரண்டு மணி நேரத்திற்குள் மட்டும் இஸ்ரேல் மீது ஐம்பதுக்கு மேற்பட்ட ராக்கெட்டுகள், ஏவுகணைகள், ட்ரோன்களை கொண்டு தாக்கி இருக்கின்றார்கள். குறிப்பாக கிரியாத் சோம்னா, ஷமீர், ராஷ் அல் நஹூரா போன்ற இடங்களை குறிவைத்து மிகப்பெரிய அளவிலான தாக்குதல் ஹிஸ்புல்லாவினால் நடத்தப்பட்டிருக்கின்றது. நேற்று முழுவதும் நடத்தப்பட்ட தாக்குதலின் எண்ணிக்கையை நாங்கள் கூட்டி பார்த்தால் நூற்றி பதினாறு ராக்கெட் தாக்குதல்களை இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா நடத்தி இருக்கின்றார்கள். பிரதானமாக இந்த கிரியாத் சாம்னா நகரம் ஏற்கனவே அங்கு பல மக்கள் இடம்பெயர்ந்து விட்டார்கள். பல்லாயிரக்கணக்கானவர்களின் வீடுகள் காலியாக காணப்படுகின்றன. இருந்த போதிலும் சில ஆயிரம் பேர் குடியேற்றவாசிகள் அங்கு இன்னும் தங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்காக அங்கு பாடசாலைகள், கல்லூரிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த சூழ்நிலையில் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலை சமாளிக்க முடியாத காரணத்தினால் அங்கிருக்கும் பாடசாலைகள், கல்லூரிகளை மூடும் முடிவுக்கு பள்ளி கல்வித்துறை வந்திருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக ஹிஸ்புல்லாவின் உயர்மட்ட தளபதி புவாட் ஷுக்கரின் படுகொலைக்கு பின்னர் ஹிஸ்புல்லா தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கின்ற நிலையில் அந்த பகுதிகளில் இயங்கக்கூடிய பாடசாலைகள், கல்லூரிகள் ஒரு சில ஏற்கனவே பல பாடசாலைகள், கல்லூரிகள் மூடப்பட்டு விட்டன, வர்த்தக ஸ்தாபனங்கள் மூடப்பட்டு விட்டன. அங்கிருக்கும் மக்களுக்கு சரியாக தொழில் செய்ய முடியாத நிலையினால் தினமும் குண்டுவீச்சு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக இயங்கிய பள்ளிகள், கல்லூரிகள் கூட தற்பொழுது மூடப்படும் நிலையை எட்டியிருக்கின்றது என்ற செய்தி முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. அதைவிட லெபனானிலிருந்து இன்றைய தினம் இந்த காணொலியை பதிவேற்றுவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு வந்த செய்தியில் நகாரியா நகரத்தின் மீது இரண்டு ஆளில்லா விமானங்கள் மிக பெரும் தாக்குதலை நடத்தி இருக்கின்றன. இது வடக்கு கடற்கரை நகரத்தில் உள்ள ஒரு குடியிருப்பு கட்டிடத்தில் நேரடியாக மோதி சேதத்தை ஏற்படுத்தி இருப்பதாகவும் அதில் காயங்கள் பல ஏற்பட்டிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இது ஹிஸ்புல்லாவினால் ஏவப்பட்ட ஆளில்லா விமானங்களாக இருக்கலாம் என்ற செய்திகளை இஸ்ரேல் இராணுவம் வெளியிட்டிருக்கின்றது.
அடுத்து சிரியாவில் ஈரானிய இராணுவத்தினர் தங்கியிருந்தக்கூடிய தளத்தின் மீது இஸ்ரேல் ஒரு பாரிய ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த ஏவுகணை தாக்குதல் காரணமாக பதினாறு பேர் இதுவரை உயிரிழந்திருப்பதாகவும் இருபத்தி ஐந்து பேர் வரை காயமடைந்திருப்பதாகவும் சிரியாவினுடைய அரசு ஊடகம் சனா தெரிவித்துள்ளது. பதினாறு கொல்லப்பட்ட நபர்களில் ஆறு ஏழு பேர் வரையில் ஈரானிய இராணுவத்தினர் என்று ஒரு செய்தியும் வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே ஈரான் இஸ்ரேல் மீது எப்போது தாக்குதலை நடத்தும் என்ற கேள்விகள் மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தி வரும் சூழ்நிலையில் மீண்டும் சிரியாவில் ஈரானிய படைகள் தங்கியிருந்த தளத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல், அதில் சிறிய பொதுமக்களும் பத்துக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், பலர் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் தரப்பில் குறிப்பிடுகின்றார்கள், சிரியாவில் ஈரானின் உடைய ஒரு ஏவுகணை தயாரிப்பு தொழிற்சாலையை தாங்கள் தாக்கி அளித்திருக்கின்றோம் என, ஆனால் அது பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு கட்டிடம் எனவும், ஆனால் ஈரானினுடைய இராணுவத்தினர் அதற்கு அருகாமையில் இருந்த கட்டிடத்தில் தங்கியிருந்த போது அவர்களும் உயிரிழந்தமை உண்மையான விடயம் என பல ஈரானிய சுயாதீன ஊடகங்களும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே பதினாறு பேர் வரை சிரியாவில் இஸ்ரேலிய ஏவுகணை தாக்குதலில் கொல்லப்பட்ட பின்னணியில் மீண்டும் அந்த பகுதியில் பதற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. ஈரான் இதற்கு உரிய பதிலடியை கொடுக்குமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்து ரஷ்யா உக்ரைன் களமுனையை நாங்கள் பார்க்கின்ற பொழுது ரஷ்யாவினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் இன்று ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். இதுவரை கடந்த மாதத்தில் மட்டும், அதாவது ஆகஸ்ட் மாதத்தில் ஒன்று முதல் முப்பதாம் தேதி வரை இருக்கும் முப்பது நாட்களுக்குள் நடைபெற்ற போரில் மட்டும் பதினோராயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு உக்ரேனிய துருப்புக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். எண்பத்தி ஏழு டேங்கிகள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. நாற்பத்தி ரெண்டு கவச வாகனங்கள், இராணுவ ட்ரக்குகள், சண்டை வாகனங்கள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வழங்கிய பல ஹைமாஸ் ஏவுகணைகள், வான் பாதுகாப்பு சாதனங்கள் உட்பட பல அமெரிக்கா மேற்கத்திய நாடுகளின் ஆயுதங்களை தாங்கள் சுக்குநூறாக்கிவிட்டோம் என ரஷ்யாவுடைய பாதுகாப்பு அமைச்சகம் எண்ணிக்கைகளுடனும் புகைப்படங்களுடனும் ஆதாரங்களுடனும் மிக முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஒரே மாதத்தில் முப்பது நாட்களுக்குள் பதினோராயிரத்தி நானூறு படை வீரர்களை உக்ரைன் இழந்திருப்பது என்றால் இது ஒரு சாதாரண விடயம் கிடையாது. நீங்கள் நினைத்து பார்க்கலாம், ஒரு மாதம் முப்பது நாட்களுக்குள் பதினோராயிரத்தி ஐநூறு உக்ரைன் படைகள் இறந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, டொனாஸ்க் பிராந்தியம் ஏற்கனவே குரோக்ஸ் பகுதியில் ரஷ்யாவுக்குள் ஊடுருவி உக்ரைன் தாக்குதலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதில் உக்ரைனால் கைப்பற்றப்பட்ட பிரதேசங்கள் இன்னும் ரஷ்யாவினால் முழுமையாக மீட்கப்படாவிட்டாலும் கூட அங்கு உள்ளே சென்ற உக்ரைனிய படை வீரர்களுக்கு மிகப்பெரிய உயிரிழப்புகளை ரஷ்யா ஏற்படுத்தி இருக்கின்றது. இவ்வளவு உயிரிழப்புகளை தாங்கிக் கொண்டு இந்த பிரதேசத்தை உக்ரைன் கைப்பற்றி வைத்திருப்பது அவர்களுக்கு எந்தவித பலனையும் கொடுக்கப் போவதில்லை. இந்த பிரதேசத்தை விட்டு எப்படியும் அவர்கள் வெளியேற வேண்டும் என்று உக்ரைனிய ஊடகங்களை தற்போது எழுத ஆரம்பித்து விட்டார்கள். அதாவது ஜெலன்ஸ்கியினுடைய வியூகம் பிழைத்து விட்டதா என்று அவர்கள் மிகப்பெரிய கேள்விகளை தற்போது பரவலாக எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். ஏனெனில் உக்ரைன் இதுவரை இல்லாத இழப்புகளை இராணுவத்தில் சந்தித்து வரக்கூடிய காரணத்தினால் உக்ரைன் இராணுவத்தினர் மிரண்டு போயிருக்கின்றார்கள். ஏனெனில் ஏற்கனவே அங்கு ஆட்பற்றாக்குறை, அது ரஷ்யாவுக்கும் ஆட்கள் போதாமல் இருக்கின்றது.
உக்ரைனுக்கும் இராணுவத்தினருக்கு ஆட்கள் போதாமல் இருக்கின்றது. ஏனெனில் பலர் இறந்து விட்டார்கள். காயமடைந்தவர்களில் பலர் உடனடியாக போர்க்களத்துக்கு திரும்ப முடியாதவாறு பெரிய அளவிலான காயங்களை அடைந்துள்ளார்கள். பலர் அங்கவீனப்பட்டு இருக்கின்றார்கள். பவ்வாறு பல பட்டாலியன்கள் இரண்டு தரப்பிலும் வெளியகற்றப்பட்டிருப்பதால் அங்கு ஒரு பரந்த பிரதேசம் ரஷ்யா உக்ரைன் என்பது மிகப்பெரிய நிலப்பரப்பை கொண்ட பிரதேசங்கள். எனவே அந்த நிலத்தில் மோதுவதற்கு தேவையான ஆட்கள் இல்லாத சூழ்நிலையில் பதினோராயிரம் பேரை உக்ரைன் இழந்திருக்கக்கூடிய விடயங்கள் மிக பெரும் சிக்கலை ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில்தான் ரஷ்ய படைகள் டொனாஸ்க் பிராந்தியத்தில் மிக முக்கியமான இரண்டு உக்ரைனிய நகரங்களை கைப்பற்றி இருப்பதான செய்திகளை நேற்றைய தினம் மாஸ்கோ உறுதிப்படுத்தி இருக்கின்றது. இதை சுயாதீன ஊடகங்களும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். டொனாஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைனினுடைய கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த நகரங்களே ரஷ்ய படைகளால் கைப்பற்றப்பட்டிருக்கிறது என்ற செய்திகள் உக்ரைனுக்கு இந்த போர்க்களத்தில் ஒரு புறத்தில் அவர்கள் குரூக்ஸ் பகுதியில் ரஷ்யாவின் நிலங்களை இத்தனை சதுர கிலோமீட்டர்களை பிடித்து விட்டோம் என்று சொல்லிக் கொண்டிருக்க, தங்களுடைய சொந்த நாட்டுக்குள் மிக முக்கியத்துவம் மிக்க கேந்திர முக்கியத்துவம் மிக்க நகரங்கள் இரண்டை ரஷ்யாவிடம் இழந்திருப்பது இந்த போரில் உக்ரைனுக்கு ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுகின்றது. இருந்த போதிலும் உக்ரைனுடன் பேச்சுவார்த்தைக்கு தாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்ற செய்தியையும் ரஷ்ய அதிபர் புடின் தெரிவித்திருக்கின்றார். தன்னுடைய நண்பர்களான இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, சீனாவுடைய அதிபர் ஜி ஜின்பிங் போன்றவர்கள், பிரேசிலுடைய அதிபர் லூலா போன்றவர்கள் மத்தியஸ்தம் வகித்தார். அவர் மூன்று நாடுகளைத்தான் மத்தியஸ்தத்திற்கு அனுமதிப்பதாக கூறியிருக்கின்றார். முதலாவது இந்தியா, சீனா, பிரேசில். இந்த மூன்று நாடுகளின் உடைய தலைமையில் ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்று அதை தீர்ப்பதற்குரிய வழிகளுக்கு உக்ரைன் வருமாக இருந்தால் நிச்சயமாக பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்ற ஒரு விடயமும் புடினால் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே ஒருபுறம் சண்டை தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்க, மறுபுறத்தில் பேச்சுவார்த்தைகள் உக்ரைன் ரஷ்யா இடையே ஏற்பட்டு ஒரு மோதல் முடிவுக்கு வருமா என்ற எதிர்பார்ப்புகளும் எழுந்திருப்பதுதான் தற்போதுள்ள நிலைமையாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் உலகில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கு நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.